ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன சமையல்னா ஒயிட் ரைஸ், நெத்திலி மீன் குழம்பு, கருவாடு. அதாவது நேற்று நம்ம பாரிஸில் வாங்கினோம்ல ஹோல்சேல் கடையில், அதை வச்சு நீங்கள் அம்மா எல்லாம் செஞ்சுட்டாங்க. ஓகேவா? அதுதான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஓகே ஓகே, நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். கேமரா ஃபுல்லாக எடுக்க முடியல, மாதிரி வாட்டமாகவே இல்லை. ஓகே கைஸ், சாப்பிடுவோம். சாப்பிட்டு எப்பவுமே எங்கள் அம்மா நல்லா செய்வாங்க இந்த கருவாட்டு குழம்பு எது செஞ்சாலும். பாருங்க, கருவாடு அப்படியே லேயர் லேயராக வந்து பாருங்க. அந்த இடத்துல எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கருவாடு. நீங்கள் போனீங்கனாலும் வாங்க, ரேட்டும் கம்மி, 300 தான் சம்திங். 1 kg நெத்திலி மீன். நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய பைட் போட போகிறோம். முட்டை விலை ரொம்ப ஹெவியாகிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் திருப்பி ஃபாஸ்ட் ஃபுட் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன். ஓகேவா? பெரிய பைட். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவோ இல்லை உங்கள் சிஸ்டர்ஸ் யாருனாவது கருவாடு குழம்பு நல்லா வைப்பாங்களா? கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் அம்மா சூப்பராக செய்வாங்க அது.
கருவாடு அப்படி லேயர் லேயராக இந்த கருவாடெல்லாம் எப்படி லேயர் லேயராக வருது பாருங்களேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் அது மாரி வரும். ஓகேவா? உப்பு கூட இல்லை. திருப்பி ஒரு பெரிய பைட்டு முட்டை வைக்கிறோம், நெத்திலி வைக்கிறோம், இன்னொரு நெத்திலி. கருவாடு எப்படி லேயர் மாரி வருது பாருங்க. அதே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் அது மாரி வரும். சாப்பாடு உள்ள வச்சுட்டு அப்படி யார் யாருக்கெல்லாம் கருவாடு சாப்பிட பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கருவாட்டு குழம்பு, நெத்திலி குழம்புலாம் யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இன்னைக்கு வேறு ஒன்றும் இல்லை, இதுதான். ஓகே கைஸ், வீடியோ கொஞ்சம் சுமாராக தான் எடுத்துருப்பேன். எனக்கு ஆட்டம் வரல, அதனால எடுக்க முடியல. தப்பாக எடுத்துக்காதீங்க. தலை தெரிய மாட்டேது, கை தெரிய மாட்டேது. ஸ்டாண்டு வாங்கினா ஸ்டாண்டு எல்லாம் சரியாகவே செட் ஆகலை. நீங்கள் உங்களுக்கு கருவாடு குழம்பு வைக்க தெரியுமா? அப்படி தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். அப்படி வைக்க தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவை செய்ய சொல்லி நான் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் சொன்னால் போடுறேன்.
முட்டையோட மஞ்சள் கரு இருக்குல்ல, இந்த சாப்பாடுல இப்படி வச்சுட்டு நெத்திலி ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டு சாப்பாடோட சேர்த்து இனிமேல் சாப்பிட உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா? அப்படி ஒரு முழு தனியாக வந்துச்சு. எனக்கு சரியாக பேச வரல. சரி, ஓகே. யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததோ அவங்கள லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை இது பண்ணுங்கள். இதேமாரி இன்னொரு சூப்பர் வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.